காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா, ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்கா மாறிடுவா. நம்ம துண்டு துணி போட்டுக்கிட்டு கை அமுக்கு கால அமுக்கு முதுகு அமுக்குன்னு ஐயோ.
இப்பதான் பிஜேபி வார்ம் அப் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் வார்ம் அப் ஆயி.
திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, ஒரு மிகப்பெரிய கட்சி எங்க கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது வேற யாரும் இல்ல, என்னுடைய சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி தான் அந்த ஏடிஎம்கே கட்சி கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்றத வந்து அவர் ஒரு மறைமுகமா சொல்லியிருந்தாரு.
போறவெல்லாம் மாவாட்டிட்டு போறாரு.
ஏன்னா ரெண்டரை கோடி தொண்டர்களையும் ரசிகர்களையும் வச்சுள்ளதுதான் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி. அதை தான் மறைமுகமாக திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு சென்றவுடன் உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டு உடனுக்குடன் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சி.
இந்த கொள்முதல் நிலையங்கள் நெல்லுக்கான உரிய விலையை வழங்குவது இல்லை எனவும் தங்களை பல மணி நேரம் காக்க வைப்பதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். மேலும் வழங்கப்படும் பணம் உரிய காலத்தில் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படுவதில்லை என கூறும் விவசாயிகள் இருபது நாட்கள் வரை கால தாமதமாகத்தான் பணம் வந்து சேர்வதாகவும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்?
கம்யூனிஸ்டுகளை கூட்டணிக்கு கூப்பிடுவோமா?
அதைத்தானே போன வாரம் செஞ்சு செருப்படி வாங்கினோம்.
அப்ப விசிகாவை கூட்டணி கூப்பிடுவோமா?
அவங்க போன வாரத்துக்கு முந்தின வாரமே துப்பிட்டு போயிட்டாங்க.
தவெகவை கூப்பிடுவோமா?
முதலமைச்சர் பதவி கேட்பாங்க, பரவாயில்லையா?
நாத்தாக்கா ஓகேவா?
மாட்டுக்கிட்டையும் மரத்துக்கிட்டையும் தான் போய் ஓட்டு கேட்கணும்.
பேசாம பாஜக கூட கூட்டணி வச்சிடுவோமா?
ஏற்கனவே அதை தான் செஞ்சிருக்கோம்.
எடப்பாடியார் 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 எடப்பாடியார்
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்க.
சட்டமன்ற உறுப்பினர் தங்களுடைய கடமைகளை செய்வதற்காக மத்திய நிதி அமைச்சர் கூட்டணிக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏற்கனவே கூட்டணியில் எடுக்கப்பட்ட முடிவு உறுதியான முடிவு.
ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீங்க எங்க பதறீங்க? அண்ணா திமுக யாரோடாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சி.
எல்லா பைத்தியங்களுமே மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பைத்தியங்க ஊருக்குள்ளேயும் சுத்திட்டு தான் இருக்கு.
அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும். எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம்.
ஏன்டா பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா.
இல்ல, இதுல நாங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமர்ந்து எத்தனை இடங்கள், எப்படி இந்த அணியை முன்னெடுத்து செல்வது, எப்படி இதை அமைப்பது என்பதையெல்லாம் அவர்கள் முடிவு செய்வார்கள்.
என்னடி பேசுற? எதையுமே அவங்க போக்குல விட்டு பிடிக்கணுக்கா. எப்ப விடணும் எப்ப பிடிக்கணுங்கிறது தான் காரியமே இருக்கு. அது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
இந்த கூட்டணி அமைத்ததுல என்னுடைய பங்கு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லியிருப்பேன். ஸோ எங்களுடைய தரப்புல சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவுல நான் உறுதியா தாங்க நான் இருக்கேன். நான் எப்பவுமே முடிவை மாத்திட்டு கிடையாது.
சும்மா ஏன் கத்துறீங்க? அங்க ஏன் சம்மதத்தோட எதுவும் நடக்கல. நான் அமைதியா இருக்கிறதுனால ஒத்துக்கிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க உள்ள இருக்கிறது என்ன கரையா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது. அதே நேரத்துல ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சு ரொம்ப சந்தோஷமா.
ராத்திரி ரெண்டு மணிக்கு பிளைட்டு. நம்ம தான் வெளியில எல்லாம் சாப்பிட மாட்டோமே. எல்லாம் முடிஞ்ச உடனே வண்டியை தள்ளிண்டு வர தள்ளிண்டு வரவளும் என்ன ரொம்ப ஊர்வசி மாதிரி இருக்கா,
அதுக்கு
தள்ளிட்டு போயிடலாம் போல இருக்கு.
நம்ம
தள்ளிண்டு வரவளும் என்ன ரொம்ப ஊர்வசி மாதிரி இருக்கா, தள்ளிட்டு போயிடலாம் போல இருக்கு.
வா உட்காரு.
எங்க?
வா உட்காரு.
தம்பி ஆயிரம் இருந்தாலும் நம்மளாம் இந்துக்கள் தம்பி, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வையே, இந்த ரகுமானோ ஜோசப்போ வரமாட்டான், அண்ணன் வந்து நிப்பேன். ஏன் நம்மளாம் இந்துக்கள் உணர்வால இணைக்கப்பட்டிருக்கோம் தம்பி. அப்புறம் எதுக்கு அவங்கள வர சொன்னா, நாளைக்கு நம்ம இந்துக்கள் சார்பா ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, அதுக்கு நீங்க மறக்காம கலந்துக்கணும் தம்பி. கண்டிப்பா வந்துடுறேனே. சரி தம்பி பாப்போம். அண்ணா அப்புறம் முக்கியமான விஷயம் சொல்லு தம்பி. உங்க பொண்ணு பிரியா இருக்காங்களே? ஆமா என் பொண்ணு பிரியா காலேஜ் மூணாவது வருஷம் படிக்கிறா. நான் பிரியா லவ் பண்றேனே, உங்களுக்கு ஓகேனா வீட்டுல வந்து பேசலாம். லவ் பண்றியா தம்பி? என்ன பேசணும் தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்க என்ன ஆளுங்க, நாங்க என்ன ஆளுங்க? தைரியமா வந்து லவ் பண்றேன்னு சொல்ற என்னண்ணே? இப்பதான் வா தம்பி குந்து, நம்ம எல்லாம் இந்து, இந்துக்கள் பிறந்த மண்ணு, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு டைலாக்லாம் பேசுன.
இந்துக்கள் தான், அதுக்கு ஒன்னாயிருவோமா? ஏண்டா ஓன் ஜாதி வேற ஏன் ஜாதி வேற, ஓன் குலசாமி வேற ஏன் குலசாமி வேற, ஓன் பழக்க வழக்கம் வேற ஏன் பழக்க வழக்கம் வேற, இவ்வளோ வேற்றுமையை வச்சுக்கிட்டு நம்மளாம் இந்துக்கள்னு சொல்ற, எதுக்கு? ஓட்டுக்காகவா? டேய், எனக்கும் கிறிஸ்துவனுக்கு இருக்க வேறுபாட்டை விட, எனக்கும் ஒரு முஸ்லீம் இருக்க வேறுபாட்டை விட, இந்துன்னு சொல்ற உனக்கும் எனக்கு தானே அதிகமா வேறுபாடு இருக்கு.
இனி எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே.
தாத்தா காமராஜர் இறந்திருக்கு அதிகமா அழுதது அண்ணாதுரை.
அளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு.
டேய், உனக்காக செந்தில் அண்ணன் என்னவெல்லாம் செய்திருக்கிறார், இப்படி ஆரியர் வேலை செய்து விட்டாயே.
ஆரியன் இல்லையடா, பற்று. என்னுடைய பற்று குணா அண்ணன் இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.